ஒரு கனத்தை கர்த்தர் கொடுக்கிறார், அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இதெல்லாம் நான் சொன்னால் கேட்பார்கள். தேவ மனுஷன், தேவனுடைய சாட்சி, தேவனுக்கு என்று பாடுபட்டது எல்லாம் உண்மையான மனுஷன்தான். நடுவில் அந்த மாம்ச பிரியம் வந்து விடுகிறது. குடும்ப பற்று என்று சொல்வதை விட தாம் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும். இது ரயில்வே வேலை மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று மருமகன் வந்துடுறான், இல்லைன்னா பிள்ளை வந்துடுறான். இந்த மோசே காலத்தில் பார்த்தா ரெண்டு குமாரர்கள், ஆண்கள் தான் ஊழியம் செய்யணும்ல அந்த காலத்தில் ரெண்டு குமாரர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு விருத்த சேதனம் நடந்துச்சு. விருத்த சேதனம் கொண்டு வ- பண்ணுகிற பொழுது தான் பயணத்திலே கர்த்தரே கொல்ல பார்க்கிறார். அப்புறம் நுனித்தோலை வெட்டி போடுகிறார் சிப்பிராள், அவர் கர்த்தரை விலக்குகிறார். இப்படியாக விருத்த சேதனம் வந்து பண்ண பண்ணியாச்சு. அந்த பசங்களும் சபையில் இருக்கிறாங்க. ஆனால் பேரே தெரியாது யாருக்கும். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க மோசேக்கு. ஆள் அட்ரஸே இல்லாத பண்ணிட்டார் மோசே. இந்த பிள்ளைகளுக்கென்று எதுவும் ஊழியத்தில் கொண்டு வந்து இணைத்து பிணைத்து எதுவும் பண்ணி நாசம் பண்ணவில்லை.